சொல்ல முடியுங்களா? அண்ணா
60 கிலோ. எது வேணாலும் அனுசரிச்சு.
நீங்க ஆனா விலையை அனுசரிச்சு கொடுப்பீங்களா? முட்டி 100 கிலோ அப்படின்னு இருக்கிறாங்க. குன்னத்தூர் வந்தீங்கன்னா இவங்க ரொம்ப நாளா.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தையில பார்த்தீங்கன்னா இந்த முட்டி கறி வெட்டுற முட்டிம்பாங்க. இந்த முட்டி அதிகமாக விற்பனைக்கு வந்திருக்கு. வார வாரம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க எங்கிருந்து வர்றாங்க, என்ன ரேட்டுக்கு போகுது, என்னென்ன விலையில இருக்கு எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ம்.
பாருங்க, இது பூராமே அவங்க கொண்டு வந்த முட்டி. என்ன மாதிரி முட்டையெல்லாம் இருக்குன்னு கேட்போம். அம்மா தான் கொண்டு வந்து. அம்மா வணக்கங்க, உங்க பேர் சொல்லுங்க, எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கங்க. ராஜேஸ்வரி. நாங்கள் திருப்பூர் பாண்டி நகர்லேருந்து.
திருப்பூர் பாண்டியனார்ல இருந்து வர்றீங்க. இப்ப இந்த முட்டையெல்லாம் கொண்டு வர்றீங்களா, இது எப்படி கிலோ கணக்குங்களா?
ஆமாம், ஆமாங்க.
எப்படி?
கிலோ 30 ரூபா.
கிலோ 30 ரூபா. எந்த மாதிரி முட்டைகள்லாம் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
எல்லாம் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். சிறுசு 25, பெருசு 30 ரூபா, 35.
சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. இங்க முன்னாடி ஒரு முட்டை போட்டிருக்கிறீங்க பாருங்க.
ஆமாங்க.
இது வந்து என்ன மரம் முட்டிங்க?
புளிய மரம்.
புளிய மரம்.
ஆமாம்,
எந்த மரத்துக்கு விலை ஜாஸ்திங்க?
புளிய மரம் தான் விற்கிறோம். கருவேல மரம் இதெல்லாம் வாகை எல்லாம் விலை அதிகம்.
புளிய மரம் தான் அதுங்களா? நீங்க கொண்டு வர்றது முக்கால்வாசியுமே புளிய மரம் தான்.
ம். ஆமாம்.
சரி, இந்த பெரிய மரம் எவ்வளவு வெயிட் வருங்க?
அது அது 10-15 கிலோ வரும்.
10-15 கிலோ வருங்க. ஒரு கிலோ 30 ரூபா.
ம் ம்
அப்போனா 15 கிலோனா கிட்டத்தட்ட 300, கிட்டத்தட்ட 900 ரூபாய் பக்கம் வருதுங்க.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. வாரம் வாரம் வந்துடுறீங்க இந்த சந்தைக்கு. விற்பனை பரவாயில்லைங்களா?
விற்பனை இந்த வாரம் 2-3 வாரமாக இல்லைங்க.
இல்லைங்களா? சரி, நிறைய உங்களுக்கு போட்டிக்கு ஆளு வந்துட்டாங்க அப்படிங்கிறீங்களா?
நோம்பியிலேருந்து. ஆமாம், ஆமாங்க.
சரி சரி. ஏன் ஒரே மரமா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க, மற்ற மரங்கள் வர மாட்டேங்குது?
மற்ற மரமெல்லாம் வாங்குறது ரொம்ப அது வாங்க மாட்டாங்க, விரும்பி வாங்க மாட்டாங்க. புளிய மரம் வாங்குற மாதிரி அது விரும்பி வாங்க மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்களா?
ம் ம். அது விலை அதிகமாக இருக்கிறதுனால வாங்க மாட்டாங்க.
இல்லைங்க நம்ம. சரி சரி சரி. அது விலை அதிகமா இருக்கிறதுனால வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறீங்க.
அது வாங்க மாட்டாங்க. கம்மியாக இருக்கிறதால பார்க்குறாங்க இந்த.
கம்மியா இருக்கிறத பாக்குறாங்க.
ஆமாம்.
அதிகமா எந்த சைஸ்ல முட்டி அதிகமா விற்பனை ஆகுதுங்க இங்க?
பெரிய சைஸ் இருந்ததுன்னா விற்பனை ஆகுங்க.
அப்ப இங்க முன்னாடி போட்டு விற்பனை ஆயிடுச்சுங்களா?
அது விற்பனை ஆயிடுச்சுங்க. அது விற்பனை ஆயிடுச்சு.
விற்பனை ஆயிடுச்சுங்களா? இது ரெண்டு முட்டையுமே விற்பனை ஆயிடுச்சுங்களா?
ஆ ஆ.
சரி சரி. இது எத்தனை கிலோ வந்து எனக்கு சொல்ல முடியுங்களா? அண்ணா
60 கிலோ.
60 கிலோ வந்திருக்கா. ஒரு சின்ன முட்டை எடுத்து வெயிட் போட்டு காட்ட முடியுமா?
ஆ.
எடுங்க. பாத்தீங்கன்னா நிறைய முட்டைகள் பாத்தீங்கன்னா இவங்க திருப்பூர் பாண்டியனார்ல தான் இருக்காங்க. வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வர்றாங்க பாருங்க. இது எவ்வளவு கிலோ இருக்குங்க? 4 கிலோ இருக்கு. 4 கிலோ இருக்கு. இது புளிய மரம் தானுங்களாமா?
ஆமாம்.
சரி சரி. நீங்க மட்டுமே வர்றீங்களா? வார வாரம் உங்க பசங்க அவங்களா வருவாங்களா?
பசங்க பேர வருவா. ஆ.
இந்த முட்டையில எங்க கொள்முதல் பண்றீங்க?
நாங்கள் லோக்கலில் வாங்குவோம்.
ஆ ஆ
இது தஞ்சாவூரில் வாங்குவோம்.
ஆ அப்படிங்களா?
தேனியில்.
சரி, எந்தெந்த சந்தைகளுக்கு போவீங்க நீங்க?
நாங்கள் அன்னூர் போவோம், மொடச்சூர் போவோம்.
அன்னூர் போறீங்க, மொடச்சூர் சனிக்கிழமையா?
ஆ.
சரிங்க.
அப்புறம் இது முத்தூர் போவோம்.
முத்தூர் அது புதன்கிழமைங்களா?
ம். அது சனிக்கிழமை.
சனிக்கிழமை.
ஆ.
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை அதுக்கு தான் போவோம்.
வெள்ளிக்கிழமை சந்தை. அப்புறங்க அவ்வளவுதான்.
அவ்வளோதான். வாடி போவோம்.
தண்ணிவாடி அது எங்கீங்க? மதுரை ஓர வழி இல்லைங்களா?
ஆ. ஆமாம்.
சரி, அவ்வளவு தூரம் போயிட்டு வர்றீங்க.
ஆ
விற்பனை அது வியாழக்கிழமைங்களா?
ஆ ஆ.
Okay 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 okay. இப்போ அந்த இருக்கிற முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா பூராமே புளி மரம் தான்.
எல்லாம் புளிய மரம் தான்.
ஒரு மரம் கூட வேற மரம் இல்லை. இப்போ கறி வெட்டுறதுக்கு எந்தெந்த மரம் யூஸ் பண்றாங்கம்மா?
புளிய மரம், வாகை,
ஆ
கருவாழை இதெல்லாம் வெட்டுவாங்க.
கருவாலை இதெல்லாம் வெட்டுறாங்க. சரி சரி சரி.
ஆ
பூராமே பார்த்தீங்கன்னா புளிய மரம் மட்டுமே அம்மா கொண்டு வந்திருக்காங்க. இந்த புளிய மரம் மட்டும் தான் நான் கொண்டு விற்பேன், ஏன்னா மற்ற மரம்லாம் ரேட்டு அதிகமாக ஜாஸ்தியாக வர்றதுனால புளிய மரம் மட்டும் நான் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறேன் அதிகமாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக குன்னத்தூர் வந்தீங்கன்னா அம்மா கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி முட்டியெல்லாம் வாங்கிக்கலாம். மீன் வெட்டுற முட்டி முதற்கொண்டு கறி வெட்டுற முட்டி முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஏனுங்கம்மா சின்ன சின்ன முட்டி வேணாலும் நீங்கள் ஆனால் விலையை அனுசரித்து கொடுப்பீங்களா?
ஆமாங்க. ஆ எது வேணாலும் ஆ அனுசரித்து கொடுப்போம்.
இப்போ பெரிய முட்டை எடுக்கிறாங்க, ஒரு 20 கிலோ முட்டை எடுத்தாங்கன்னா
அது 200 300 கம்மி பண்ணி கொடுத்தோம்.
ஓ 200 300 கம்மி பண்ணி தர்றீங்களா?
ஆமாம்.
பரவாயில்ல.
ஆ
சரி சரி சரி. இப்போ இந்த பெரிய முட்டையில எடுத்தீங்கன்னா ஒரு 100 கிலோ வரைக்கும் இருக்குங்களா முட்டை?
100 கிலோ வரும். அது 100 கிலோ வரும்.
அந்த முட்டை 100 கிலோங்களா?
ம்.
சாமி, இந்த முட்டை 100 கிலோ அப்படின்னு இருக்கிறாங்க. குன்னத்தூர் வந்தீங்கன்னா இவங்க ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்காங்க, நானே பார்த்துருக்கேன். இங்கே பாருங்க, இந்த முட்டையில அவங்க தான் கொண்டு வந்துருக்காங்க. இவங்க தெராசு வச்சு வெயிட் போட்டு நாம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக குன்னத்தூர் வாங்க. பாருங்க, நிறைய பேர் குன்னத்தூர் வந்து இவங்ககிட்ட முட்டி வாங்கியிருக்காங்க. இந்த வாரம் முட்டி விற்பனை அந்த அளவுக்கு இல்லைங்களா?
இல்லைங்க, இந்த வாரம் ஒப்படை 4-5 பேர் வந்தனால விற்பனை.
நீங்க வாரம் வாரம் குன்னத்தூர் வந்துடுறீங்க.
ஆமாங்க.
உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது ஃபோன் நம்பர் கிடைக்குங்களா?
ஆ
சொல்லுங்க, பக்கத்தில் வந்துருங்க. அப்படியே நம்பர் சொல்லுங்க. 89 03 13 07 90. Okay okay. இந்த 100 கிலோ முட்டி வாங்கிட்டாங்களா?
ஆ வாங்கிட்டேன்.
ஓ, வாங்கிட்டு போறாங்க பாருங்க.
ஆ
முட்டி வேலை ஏத்துறாங்க பாருங்க மேல.
ம். சரி போகலாம் ஐயா, அவர் விற்குது ஐயா, அதை ஏற்றல.
ஓகே ஓகே ஓகே.
நீ துட்டு போட்டு தெரிச்சு போட்டு வந்துட்ட.
பாருங்க, இந்த 100 கிலோ முட்டி ரெண்டு முட்டி வாங்கியிருப்பாங்களா இருக்கு.
ஆ
ஓகே, ஏற்ற முடியாம ஏத்திட்டு இருக்கிறாங்க.
கூப்பிடியா?
அம்மா, அது ரெண்டுமே உங்ககிட்ட தான் வாங்கியிருக்காங்களா?
ஆமாங்க
சரி சரி. அதிகமாக புளி மரம் மட்டும்தான் போகுது.
ஆமாங்க,
அது எந்த கறி வெட்டுறதுக்கு எல்லாம் அதே யூஸ் ஆகுதுங்களா?
அதான் உற்சவம்.
சரி, நீங்க எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ 15 வருஷமாக பண்ணுறோம்.
15 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
பரவாயில்லையா? இந்த தொழில் நல்லா போயிட்டு இருக்கா உங்களுக்கு?
என்ன இது ஒரே தொழில் இல்லைங்க. நாங்கள் அருக்கு மில் வச்சுருக்குறோம்.
அருகம்புல்லுன்னா எதுங்க?
மரம் இருக்கிற ரைஸ் மில்லு.
ஓ, ரைஸ் மில் அதை வச்சிருக்கிறீங்க.
ஆ ஆமாங்க, அதில் அறுத்துட்டோம்.
ஆமா ஆமா.
ஆ சாமி.
அதெல்லாம் அதுலயும் போயிட்டு இருக்குங்க. உங்க ரைஸ் மில் எங்க அமைஞ்சிருக்குதுங்க?
ஆ பாண்டி நகர்.
பாண்டியில, PN road, Pandi Nagar. Okay okay, ரொம்ப நன்றிங்கம்மா.
ம்.
உங்க ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல வரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு முட்டி வேணும்னு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நீங்க எடுப்பீங்களா? ஃபோன்ல எடுப்பீங்களா?
ஆ எடுப்பேங்க.
ஃபோன்ல எடுப்பீங்களா?
ஆ எடுப்பேங்க.
ஓகே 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 ஓகே. ரொம்ப நன்றிங்க நண்பா, ரொம்ப நன்றி.